ஜனநாயக மக்கள் முன்னணியின் உறுப்புரிமையை ரகுபதி பாலஸ்ரீதரன் வாமலோஷன் கட்சியின் தலைவர் மனோ கணேசனிடம் இன்று பெற்றுக் கொண்டார்.
ஜனநாயக மக்களுடைய சார்பாக என்னுடன் சேர்ந்து களமிறங்கிய நண்பர் தம்பி ரகுபதி பாலஸ்ரீதரன் லோஷன் அவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார். அவர் ஜனநாயக மக்கள் முன்னணியின் அங்கத்தவராக களமிறங்குகின்றார். தமிழ் போ கூட்டணியின் வேட்பாளராக களமிறங்குகின்றார் என்ற செய்தியை நான் மகிழ்ச்சியுடன் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே துணை இருப்போம். ஆகவே அந்த உறுதிமொழியை மக்களுக்கு தருகிறேன்.
இது ஒரு காலத்தின் தேவை அறிந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக நான் கருதுகிறேன். உங்களது வாக்குரிமையை பயன்படுத்துங்கள், எங்கள் பிரதிநிதிகளை கொண்டு வாருங்கள். அப்போதுதான் எங்களது தேவைகள் நிறைவேற்றப்படக்கூடிய குரல் அங்கே ஒலிக்கும். கொழும்பு மாவட்டத்தின் ஒரே ஒரு தமிழ் எம்பியாக, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு மனோ கணேசன் அவர்களது கரங்களை பலப்படுத்துவது இந்த காலத்தின் தேவை. கொழும்பிலிருந்து இரண்டு தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அதற்கேற்ற வாக்கு பலம் இங்கே இருக்கிறது, அதற்கேற்ற மக்கள் தொகை இங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இதை ஏன் சரியான முறையில் இதுவரை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்ற கவலையும் ஆதங்கமும் ஒரு விதமான அரசியல் கோபமும் எனக்கு இருந்தது.